1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆப்பிள் போனும் கிடையாது, ஐபோனும் கிடையாது. அந்த காலத்தில் பெருமானார் சொல்லுகிறார்கள், நீங்கள் எந்த பிரச்சனையை சந்தித்தாலும் அதற்கு குர்ஆனிலே விடி உண்டது. ஃபீஹி நபஉ மா கப்லக்கும், நீங்கள் பிறப்பதற்கு முன் இந்த உலகத்தில் என்ன நடந்ததோ அத்தனையும் அல்லாஹ் குர்ஆனிலே வைத்திருக்கிறான். வ கபரு மா பஅதக்கும், இன்னைக்கு உள்ள இந்த சயின்ஸ் புரியல, இதை தாண்டி இன்னும் என்ன வரும்லாம் தெரியல, அத்தனையும் குர்ஆனில் இருக்கிறது. வ ஹுக்மு மா பைனக்கும், நீங்கள் வாழ்நாளில் சந்திக்கிற பிரச்சனைகள் பதில் குர்ஆன் சொல்லுது, வாடாங்குது. இன்றைக்கு கண்ட கண்டவர்களுக்கெல்லாம் நாம் பயப்படுகிறோம். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஓ மூமின்களே, நீ யாரை கண்டு பயப்படுகிறாயோ அப்படி ஒரு சூழல் உனக்கு ஏற்பட்டால், இதா கரஅத்தல் குர்ஆன, அல்லாஹ்வினுடைய வேதத்தை எடுத்து அதனுடைய வார்த்தைகளை நீ படித்தாய் என்று சொன்னால், ஜஅல்னா பைனக வ பைனல்லதீன லா யுமினூன், எவர்கள் இறைவனை மறுத்து மறுமையை நம்பாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் எதுவும் தெரியாத ஒரு திரையை நாம் ஏற்படுத்துவோம். அல்லாஹ் சொல்றான்.